அர்ஜுனனும் கிருஷ்ணனும் ஒரு முறை ஒரு பார்க், ஒரு பூங்கால போய்கிட்டு இருக்கும் பொழுது கிருஷ்ணர் சொல்றாரா, அந்த வானத்தை பார்க்கிறாரு. வானத்துல ஒரு அழகான புறா பறக்குது. புறாவை பார்த்த உடனே கிருஷ்ணர் கிருஷ்ணர் அர்ஜுனனை கூப்பிட்டு சொல்றாரு, அர்ஜுனா அது பார்ப்பதற்கு புறா போல் தெரிகிறதே. உடனே அர்ஜுனர் பக்கத்துல இருந்து, ஆம் ஆம் புறா மாரிதான் தெரிகிறது. இல்லை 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 புறா அல்ல, அது பருந்து. இவர் பக்கத்துல இருந்து, ஆம் ஆம் அது பருந்து மாதிரி தான் தெரிகிறது. இல்லையே அது கிளி மாதிரில தெரியுது. ஆம் ஆம் அது கிளி மாதிரி தான் தெரியுது. என்னையா நீ, நான் புறானா நீ புறாங்க, நான் கிளினா கிளிங்க, நீ பருந்து நான் பருந்துங்க, உனக்கு சுய அறிவே இல்லையா அப்படின்னாரா கிருஷ்ணர். உடனே அர்ஜுனர் சொன்னாரா, கடவுளே நான் என்னை விட, என்னுடைய அறிவு கண்களை விட, என்னுடைய வெளி கண்களை விட நான் நம்புவது யார் தெரியுமா? உன்னதான். நீ நினைச்சனா புறாவை ஒரு செகண்ட்ல கிளியா மாத்திரலாம், கிளிய ஒரு செகண்ட்ல பருந்தா மாத்திரலாம். என்னுடைய அறிவு கண்களை விட நான் நம்புவது உன்னை மட்டும்தான் அப்படின்னார். அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, அர்ஜுனுடைய நம்பிக்கை தான் கடைசி வரைக்கும் கிருஷ்ண பரமாத்மா பக்கத்திலேயே அர்ஜுனனை வைக்க நிக்க வச்சுச்சு.